மக்களே, இதில் ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், அதை நீங்களே கேளுங்க.
கேக்குறேன். நான் பட்டர் கேட்கல, நான் என்ன கேட்கல.
எல்லாம் சாச்சனா கேட்டாங்க அவருக்காக.
ஐயோ, எனக்கா கேட்டியா
நான் கேட்டேன்.
கேட்டாங்க.
Sachana?
ஆமா.
எல்லாருக்கும் பட்டர் கிடைக்கும் போது நானும் எனக்கு
பாருங்க. இப்ப ஏன் கத்துற?
முடிஞ்சா? அதாவது இந்த Sachana அப்படிங்கிற பேய் குழந்தையால தான் இவ்வளோ பெரிய சண்டை வந்து நடந்திருக்குது. அதாவது முத்து என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, ரெண்டு ப்ரெட்டு கொடுக்குறீங்க, அதை வந்து அங்கே தோசைக்கல் இருக்குது, நாங்கள் கூட அதில் போட்டு அந்த ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சும்மா வந்து கேட்டிருக்காரு. அதாவது என்ன வேணாம் எங்களுக்கு வந்து பற்று வேணாம், எதுக்குமே வேணாம்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. ஆனால் இந்த பேய் குழந்தை என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அருண்கிட்ட போய் வாண்டாடா எனக்கு வந்து பற்று வேணும், எனக்கு வந்து பற்று வேணும், எனக்கு மட்டும் இல்லை, அதாவது அதுக்கு மட்டும் கேட்கல, முத்துக்குமரனுக்கும் பற்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த மொத்த சண்டைக்கு காரணம் muthukumaran வந்து முத்துக்குமரனுக்கும் அருணுக்குமே அப்படி தான் சொல்லணும். இல்லாட்டினா muthukumaran jacqueline இந்த வீட்டில் இருக்க எத்தனை பிரச்சனை இருக்கு இல்லையா, இந்த இந்த பிரெட்டு பிரச்சனை, இதுக்கு எல்லாம் காரணம் யார் தெரியுமா? இந்த Sachana அப்படிங்கிற பேய் குழந்தை தாங்க. நல்ல ஆதாரத்தோடு கேட்டுக்கிட்டீங்க. முத்துக்குமரனுக்கு எண்ணெயும் தேவையில்ல, பற்றும் தேவை, எண்ணெயும் தே எண்ணெயும் தேவையில்ல, வெண்ணெயும் தேவையில்ல. ஆனால் முத்துக்குமரனுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டது யாருன்னா இந்த பேய் குழந்தை. ஆதாரமும்
எனக்கா கேட்டியா Sachana?
கேட்டாங்க. ஆமா.
எல்லாருக்கும் பட்டர் கிடைக்கும் போது நானும் எனக்கு பட்டர் கிடைக்கும் போது உனக்கு நான் வாங்கி வைக்கிறேன்னா உனக்கு.
பாருங்க. இப்ப ஏன் கத்துறாரு?
புடிஞ்சா? இது இந்த சண்டைக்கு காரணம், இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பேய் குழந்தை தாங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.